ஹாய் ஹலோ வணக்கம்ங்க. நம்ம புதுமை இல்லம் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு லேண்டுங்க. இந்த லேண்ட் எங்க இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா சேலம் கந்தம்பட்டி இருக்கு இல்லைங்களா, அங்க சிவதாபுரம் ரூட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல தாங்க நம்ம லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் மொத்தமா சேல்ஸ் பண்றாங்க. இந்த லேண்ட் பாத்துட்டீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. ஸோ வடக்கு பார்த்த மாதிரி இருக்க லேண்டு கமர்ஷியல் பர்பஸ்க்கு சூப்பரா இருக்குங்க. ஸோ நீங்க வாங்கி அது கமர்ஷியலா என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ தாராளமா இந்த ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல பண்ணலாங்க. சூப்பரான ஒரு லொகேஷன், செம்ம பிளேஸ், கரெக்டான ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல இருக்குங்க. ஸோ ஒரு அடி ஒரு சதுரடி பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இது நெகோஷியபிள் தாங்க, முன்ன பின்ன உட்காந்து பேசிக்கலாம். விலையை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க இடத்த பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரக்டா ஓனர் சிட்டிங் தான். இந்த இடத்த நீங்க பார்க்கணும் வாங்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. Seven three nine seven four nine eight three nine six. Thank you.